சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யாசீடன். இன்றைய நாள் பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று திருப்பூர் பாண்டிநகர் சர்க்குரு பகவான் ஞானசபையில் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் நடந்தேறியது. அதற்கு காரணமாக நிதியுதவியாக எங்களோடு இணைந்த சர்க்குரு பகவானின் செல்லை பிள்ளைகள் அனைவருக்கும் ஆழமான ஆத்மார்த்தமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று இந்த சமையல் காட்சிகளை எதற்காக போட்டிருக்கிறோம் என்றால், இந்த அன்னதானத்துக்காக பணம் கொடுத்து சம்பளத்துக்கு ஆளை வைத்து சமைப்பதற்கோ இங்கே வேலை செய்வதற்கோ இந்த சபைக்கு முடியலை. அதனால் எல்லா வேலைகளையும் இங்கே பார்த்து கொண்டிருக்கும் அடி இந்த தொண்டர்கள் தான் செய்து கொண்டிருக்கிறது. அடியேன் சூர்யா சீடன், எனது மகள் அமுதவல்லி இந்த இச்சபையானதின் பொருளாளராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பொருளாளர்களாக பொருளாளராக மட்டுமல்ல, இந்த சபையில் உள்ள அனைத்து வேலைகளையும் செய்யக்கூடிய ஒரு நபராக அன்பு மகள் இருக்கிறாள். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றி. அம்முவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இச்சபை சார்பாக. ஏன்னு கேட்டால், தொண்டு செய்வதற்கு என்று மனிதர்களுக்கு விருப்பம் இல்லை. அன்னதானம் உண்ணுபவர்கள் உண்பதற்கு வருபவர்கள் உண்டு செல்லுகிறார்கள், இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறார்கள், இறைவன் அவர்களுக்கு வழங்குகிறார், அவ்வளோதான். அதற்கு நிதியாக நீங்கள் தரும் பணமும் உடல் உழைப்பாக இந்த பிள்ளைகள் செய்யும் தொண்டும் தான் இது நடந்தேறுவதற்கு காரணமாக அமைகிறது. இந்த திருச்சபையில் மட்டுமல்ல, அன்னதானம் தொண்டு செய்யும் எந்த இடத்திலும் சென்று உங்களது காணிக்கைகளை உடல் உழைப்பாகவும் செய்யலாம். செய்தால் உங்களை புண்ணியம் சேரும் என்று இறைவன் நமக்கு பாடமாக சொல்லித் தருகிறான். அன்பு உறவுகளே, தொண்டு செய்யும் இடங்களில் உங்கள் உடல் உழைப்பையும் கொடுப்பதற்கு நேரம் கிடைக்கும் பொழுது முயற்சி செய்யுங்கள். நிதியுதவிகளை தருவதற்கு விரும்புபவர்கள் மேலே தெரியும் எண்ணுக்கோ அல்லது எங்கள் வங்கி கணக்குக்கோ அந்த நிதியை செலுத்தி இறைவனுக்கு தொண்டு செய்யலாம், நன்றி செலுத்தலாம். இறைக்காத கேணியில் நீர் இல்லை என்பது போல் கொடுக்கும் உள்ளங்களுக்கு இறைவன் அள்ளி கொடுப்பான் என்பது உறுதி. இந்த ஏழை எளிய அப்பாவி மக்கள் இங்கே வந்து அன்னம் உண்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி செல்லும் பொழுது கட்டாயமாக நீங்கள் இறைவனிடம் கோரிக்கை வைக்க தேவையில்லை. யூஸ்வலாக சாமிக்கிட்ட வந்து நம்ம கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு என்ன தேவைங்கிறது இறைவனுக்கு தெரியும். பிறக்கும் முன்னே மண்டையோட்டுக்குள் திணிக்கப்பட்டது தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது எது வேண்டும் என்று இறைவனுக்கு தெரியும். நாம் செய்ய வேண்டியது செய்தால் கட்டாயம் நம்மளுக்கு நல்லதே நடக்கும். நன்றி.